ஒரு முறை செஞ்சா போதும். ஆனா முழுமையான உழுங்கிறது மூணு முறை செய்யணும். ஓகே, அப்ப உது எடுக்கிற முறை நமக்கு தெரியும். இப்போ இன்றைக்கு நாம படிக்க போற பாடம் காலுறை மீது மசகு செய்யறது. உதாரணமா சொக்ஸ் போடுவோம் இல்லையா? ஆரம்ப காலத்துல தோலினால் செய்யப்பட்ட அந்த ஹுஃப்னு சொல்லுவாங்க, அதை காலுக்கு போடுவாங்க. குளிர் காலங்கள்ல ரொம்பவே ஆஹ் தேவைப்படக்கூடியதா இருக்கும், ரொம்ப பிரயோஜனமானதா இருக்கும். அப்ப ஹுஃப் என்று சொல்றது தோலால செஞ்சவைகள். இந்த தோலால செஞ்ச அந்த ஹுஃபை வந்து ரெண்டு காலுக்கு பாதணிகளுக்கும் அணிகிறது. இது ஒன்று. ரெண்டாவது ஜௌரம், உதாரணம் பருத்தியால கம்பளியால செய்யற காலு காலுறை. இப்ப வந்து சொக்ஸ் எல்லாம் சொல்லலாம். அதாவது பாதத்துக்கு அணியக்கூடிய ஆரம்பத்தில் இருந்த முறை ஹுஃப்ன்னு சொன்னா தோலால செய்யப்பட்டது, ஆஹ் ஜௌரம்னு சொன்னா என்ன பருத்தி கம்பளிகளால செய்யப்பட்ட இது. ரைட். இது ரெண்டின் மீது மசு செய்யற சட்டம் என்னங்கிறது இன்னைக்கு பாடம். முதலாவது, இந்த காலுறையின் மீது மசு செய்யறதா இருந்தா சில நிபந்தனைகள் முழுமை பெற வேண்டும். அதில் முதலாவது, பூரணமாக உது செய்ததற்கு பின்னால் தான் அந்த காலுறை அணியணும். பூரணமாக உழு செய்ததற்கு பின்னால் அந்த காலுறை அணியப்பட வேண்டும். இரண்டாவதாக, அந்த காலுறை கரண்டை கால் முழுமையாக மூடப்பட வேண்டும். உதாரணமா சில சொக்ஸ் போடுவாங்க வந்து அந்த தெரியுதானே, ஆஹ் அதாவது அந்த பாதம் மட்டும் போடும், அப்படியா இல்ல, கரண்டை கால் கவர் ஆகணும். மூணாவது, அந்த ரெண்டு காலுறையும் சுத்தமாக இருக்கணும். நம்ம சுத்தமா இருக்கிறோம், உது செஞ்சிட்டோம், கரண்டை காலை மூடுற அளவுக்கு சொக்ஸும் இருக்குது, ஆனா அது ரெண்டும் அசுத்தம். பொருத்தமா? சோ ரெண்டும் சுத்தமாக இருக்கணும். அடுத்தது, மசகு செய்யறதுங்கிறதுக்கு ஒரு காலம் இருக்குது. பிரயாணியா இருந்தா இத்தனை நாள் வீட்டுல உள்ளவருக்கு அந்த காலத்துள்ளுக்கு தான் பண்ணணும். எது அனுமதிக்கப்பட்டிருக்குதோ அந்த நாட்களுக்குள்ளதான் பண்ணணும். அடுத்தது, உதுவுக்காகத்தான் மசகு செய்யலாம். உதாரணமாக நாம உது செஞ்சுட்டு காலை கழுவுற நேரத்துல சொக்ஸ கலட்டாம அதுக்கு பதிலா மசகு செய்யறது. ஆனா இப்ப என்ன குளிப்பு கடமை, இப்ப மசகு செய்யலுமா? செய்யலுமா? இல்ல, சொக்ஸ ஃபுல்லா கழட்டிட்டு அவர் என்ன செய்யணும்? குளிக்கணும். அடுத்தது, இந்த காலுறை அணிஞ்ச காலுறை இருக்குது இல்லையா, அது ஆகமானதாக இருக்கணும். உதாரணமா இன்னொரு ஆள் களவுல எடுத்து கொண்டு நான் போடுறேன், எனக்குரிய சொக்ஸ் இல்ல களவுல எடுத்து போடுறேன், அது அனுமதியா? அது அனுமதி கிடையாது. அல்லது வந்து அந்த காலுறை என்பது ஒரு பட்டு பட்டு துணி இருக்குது இல்லையா, அதாவது ஆண்களுக்கு வந்து என்ன ஹராம், அதனால செய்யப்பட்ட காலுறை அணிந்தாலும் என்ன செய்யலாது, மசகு செய்ய இயலாது. எனவே இந்த சலுகைகளை பயன்படுத்துறது ஹராமானவைகள் மூலமாக பயன்படுத்த முடியாது. அப்ப சொக்ஸ் வந்து நமக்கு சொந்தமா இருக்கணும், பட்டு துணி அல்லாத துணிகளால இருக்கணும். அப்ப இந்த ஆறு நிபந்தனைகள்: பூரணமாக உது செஞ்சிருக்கணும், கரண்டை கால் உட்பட இரண்டு கால்களை மறைக்கப்பட்டிருக்கணும், இரண்டு சொக்ஸும் அந்த காலுறையும் சுத்தமாக இருக்க வேண்டும், வரையறுக்கப்பட்ட காலத்தில் மசகு செய்ய வேண்டும். இது உழுவுக்காகத்தான் மசகு செய்யலாம், குளிப்புக்காக என்ன செய்யலாது, மசகு செய்யலாது. அந்த காலுறை ஹுஃப் என்பது நமக்கு என்ன பயன்படுத்துறதுக்காகமானதாக நம்ம சொந்தமாக இருக்கணும். களவுல எடுத்திருந்தாலும் அல்லது பட்டு துணியினால் இருந்தாலும் அதை என்ன செய்யலாது, அணியலாது. Okay, right. இப்ப இந்த மசகு செய்யக்கூடிய அந்த கால அளவு எவ்வளவு, எவ்வளவு காலம் பண்ணலாம், எத்தனை நாள் பண்ணலாம்? ஆஹ் பிரயாணிகளாக இருந்தா மூணு நாள், மூணு பகலும் மூணு இரவும். ஊர்ல இருக்கிறாக்களுக்கு ஒரு நாள், ஒரு பகலும் ஒரு இரவு. அப்ப இப்ப நாம ஊர்ல இருக்கிறதா இருந்தா இருபத்தி நாலு மணித்தியாலம். பிரயாணியாக இருந்தால் மூன்று நாட்கள் எழுபத்தி ரெண்டு மணித்தியாலங்கள் மசகு செய்யலாம். மசகு செய்யக்கூடிய முறை எப்படி, எப்படி மசகு செய்யறது? அதாவது கையை வந்து தண்ணீர்ல நனைக்கணும். நனைச்சி ரெண்டு கையாலையும் என்ன செய்யணும், நம்மளோட பாதம் இருக்குது இல்லையா, பாதத்தை அப்படியே விரல் நுனியில அப்படியே என்ன செய்யணும், இழுக்கணும். புரியுதானே? ரெண்டு கையாலும் அப்படியே இழுக்கணும். கிளியர் தானே? மேலுக்கு மட்டும். ஆனா ஊத்தையெல்லாம் எங்க இருக்கும்? கீழுக்கு தான் இருக்கும். அப்ப எங்க மசகு செய்யணும்? மேலுக்கும் பண்ணிட்டு கீழுக்கும் பண்ணலாமா? பண்ணக்கூடாது. அப்ப மேலுக்கு மட்டும்தான் மசகு செய்யணும். ஏன்னு சொன்னா மசகு செய்யக்கூடிய முறையை ரசூல் என்ன சொல்லி தந்திக்கிறாங்க, இப்படித்தான் சொல்லி தந்திருக்கிறாங்க. அலி அலி அல்லாஹ் சொல்லும்போது சொல்றாங்க, மார்க்கம் புத்தியை கொண்டு தீர்மானிக்கப்படும் என்றால் மசுகுங்கிறது எங்க நடக்கும்? மேலுக்கா கீழுக்கா? கீழுக்கு தான் நடக்கும். எனவே மார்க்கம் என்பது புத்தியை கொண்டு தீர்மானிக்கப்படுவது இல்லை என்பதை தெளிவா சொல்லிட்டாங்க. அப்ப மசுகு செய்யும் போது எங்க செய்யணும்? மேலுக்கு மட்டும்தான் பண்ணணும். ஆனா கீழையும் சேர்த்து வேணும் என்று பண்ணினா தப்பு. தெரியாம யாரும் செஞ்சா அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும், அவ்வளவுதான். ஆனா மசு எங்க நடக்கணும்? மேலுக்கு மட்டும். Okay, right. இப்ப நாம மசகு செஞ்சிட்டோம், தொழ போறோம். இப்ப இந்த மசுகை முறிக்கக்கூடிய விடயங்கள் என்ன? மசு
ஒரு ஒரு பண்ணா
ரெண்டு கையால என்ன பண்ணணும்? சில வேளை ஒரு காலை பண்ணிட்டு மத்த காலை பண்ணக்கூடிய ஒரு இக்கட்டான நிலை இருந்தா அனுமதி. ஆனா ரெண்டு காலம் செய்யணும்.
ஒரு கை ஒரு கை
முறை வந்து ரெண்டு காலையை நினைச்சு அப்படியே ரெண்டு காலையும் ஒரே டைம்ல தடவுறோம். இப்ப நாம இப்ப இப்படி இருக்கிறோம், உள்ள எடுத்துட்டு உட்கார்ந்து உள்ள எடுக்கிறோம். ரெண்டு கையை நனைச்சிட்டு ரெண்டு கையால என்ன செய்யறது?
ஒரு வாட்டி
அப்படியே ரெண்டு காலையும் தடவுறோம். இதுதான் முறை.
ஒரு முறை தான்.
முறை முறை.
இல்ல, அதான் ஏதாவது ஷூவை போட்டு இப்போ நாளைக்கு ஏதாவது பொருள் இருக்குன்னு வச்சுக்கோ.
ஆமா,
ஒரு ஷூவை காட்டினா மற்ற ஷூவை காட்டிடு, கீழே தண்ணி நான் கொண்டாத செஞ்சு
அதான் நான் சொன்னேன். இக்கட்டான நிலையில ஒவ்வொன்றா தான் பண்ணணும் இருந்தா இஸ்லாம் அதை என்ன செய்யல, தடுக்கல. ஆனா ரெண்டு காலம் மசகு செய்யப்படணும்.
ஓகே, ரெண்டு கையாலையும் ரெண்டு காலையும் மசகு செய்யணும். அதான் எத்தனை முறை? ஒரு முறை பண்ணணும். ரைட். இந்த மசகு முறிக்கக்கூடிய விடயங்கள் என்ன? எப்ப மசுகுடைய அந்த பிரயாணியா இருந்தா மூணு நாள் முடிஞ்சுதான் நாலாவது நாள் என்ன செய்யணும்? சாக்ஸை கழட்டிடணும். ஊர்ல இருக்கிறவர் ஒரு நாள் முடிஞ்சா என்ன செஞ்சிடணும்? சாக்ஸை கழட்டிடணும். ரெண்டாவது, அந்த காலுறையில ஒன்றை கலண்டிட்டார். உதாரணமா ரெண்டு சாக்ஸையும் போட்டுக்கிறாரு, ஒரு ஆள் ஒன்றை திரும்ப ரிமூவ் பண்ணிட்டார். அப்படியே அந்த என்ன செஞ்சிடணும்? கேன்சல் ஆகிடும். திருப்பி ஃபர்ஸ்ட்ல இருந்து அவர் என்ன செய்யணும்? உழு செஞ்சு கொண்டு தான் அதை அணியணும். மூணாவது, பெருந்தொடக்கு ஏற்பட்டால், அதாவது என்ன, குளிப்பு கடமையானால் ஆட்டோமேட்டிக்கா என்ன செஞ்சிடும்? மசுகு செய்யக்கூடிய அந்த சந்தர்ப்பம் புரிஞ்சிடும். Okay, right. இந்த காலுறை மீது மசுகு செய்யக்கூடிய சட்டம் அதாவது என்ன, இதை பற்றி சொல்லும் போது இது இஸ்லாம் நமக்கு தந்த ஒரு சலுகை, ருக்ஸா. அப்ப அல்லாஹ் தாலா வழங்கிய சலுகைகளை நாம பயன்படுத்துறது தான் ரசூலுல்லாஹ்வுடைய வழிமுறையை பின்பற்றி அவைகளை வலை இந்த நடைமுறைப்படுத்துவதுதான் ஏற்றமான ஒரு விடயம், ஏற்றமான ஒரு விடயம். ஏன்னா இப்படி ஒரு சலுகை கொடுக்கப்பட்டு இதற்கு மாற்றமாக மார்க்கத்தில் நூதன செயல்களை செய்யக்கூடியது முற புறக்கணிப்பாங்க, இது இப்படி கூடாது. அப்ப இந்த நேரத்துல வந்து நாம இந்த சுண்ணாவை பின்பற்றுறது நமக்கு என்ன கடமையா? ஒரு சலுகை இருக்குது, பயன்படுத்தலாம். இதை விளங்கப்படுத்துறதுக்காக என்ன செய்யணும்? நபி அவர்களுடைய சுண்ணாவுக்கு மாற்றம் செய்யக்கூடியவர்களுக்கு நபி அவருடைய வழியை காட்டுவதற்காக நாம் மசகு செய்வதுதான் சிறப்பான விடயம். அப்ப காலுறை தோள்கள் மீதான தோள்களின் மூலம் செய்யப்பட்டது அல்லது பருத்தி கம்பளிகளால செஞ்சது. இன்னும் ஒரு மூணாவது விஷயம் இருக்குது. நம்ம காலுக்கு சொக்ஸ் மாதிரி பெண்டேஜ் போட வேண்டிய ஒரு நிலை வந்துடும். அது பெண்டேஜ் என்ன சொல்லுவோம்? கட்டு கட்டு அப்படியா? கட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா? பெண்டேஜ். அதாவது இந்த பெண்டேஜ் உதாரணமாக கை உடைஞ்சிட்டுது, கையில உதாரணமாக ஃபுல்லா போட வேண்டி வந்துச்சு, அல்லது கால் உடைஞ்சிட்டுது ஃபுல்லா போட வேண்டி வந்துச்சு. இப்ப உழுவு எடுக்கும் போது அந்த பகுதிகள் கழுவ வேண்டிய இடம் தானே. இப்படியான ஒரு நிலை இருந்தால், உதாரணமா அந்த காயம் என்பது உடைவுகள் ஏற்பட்டு முறிவுகள் ஏற்பட்டு சில வேளை கம்பு குச்சிகளை வச்சு கட்டுவாங்க, அல்லது இப்ப இரும்புகளை வச்சு கட்டுறாங்க, அப்படி இல்லையா? அல்லது ஜிப்ஸ் அந்த மாவு மாவு கட்டு, அப்படியா? இந்த கட்டு போட்டிருக்காங்க. இது ஒன்று. ரெண்டாவது எரிகாயங்கள், உதாரணமா தோல் அப்படியே பத்திருக்கும். இதுக்கு என்ன செய்வாங்கன்னா துணிகள் மூலமாக அல்லது இப்ப பல பல பிளாஸ்டர் எல்லாம் இருக்குது இல்லையா, அதாவது அந்த ஏரியாவை மூடிடுவாங்க. எரிகாயம் வந்தா அது வெளியில திறந்திருந்து ஆபத்துங்கிறதுனால அப்படி என்ன செய்யணும், மூடி இருக்கணுங்கிறதுனால பிளாஸ்டரோ துணிகள் மூலமாக செய்வாங்க. அல்லது சில வேளை சில கட்டிகள் வரும், பருக்களா இருக்கலாம் அல்லது பெரிய கட்டிகள். அந்த கட்டிகளை ஏதோ ஒன்றை போட்டு கட்டி வைப்பதன் மூலமாக அதற்கு ஏதாவது மருந்துகள் பூசி கட்டித்தான் வைக்கணும் என்று ஒரு நிலை வந்தா அதை என்ன செஞ்சிருக்கணும், மூடப்பட்டிருக்கணும். அப்ப முறிவுகள் அல்லது எரிதல்கள், அதாவது என்ன நெருப்பு மூலமாகவோ அல்லது எரிஞ்சிருந்தா, அல்லது உடல்ல மேலதிகமான ஒரு பருவோ கட்டியோ, இதற்காக பெண்டேஜ் கட்டு போட்டிருந்தா இதுல வந்து மசகு செய்யலுமா இயலாமா? உது செய்யும் போது அந்த கழுவப்பட வேண்டிய பகுதி, உதாரணமா இந்த முழங்கையில இருந்து விரல் வரங்காட்டி கழுவணும். ஆனா பெண்டேஜ் போட்டிருக்கிறாரு, உதாரணமா ஒரு ஒரு குறிப்பிட்ட பகுதி. அப்ப இந்த பகுதியை தவிர்ந்த ஏனைய இடங்கள் எல்லாம் என்ன செய்யணும்? கழுவணும். கழுவிட்டு தண்ணியை தொட்டு அந்த இடத்துக்கு மேல என்ன செய்யலாம்? மசகு செய்யலாம், தேவைக்கு மட்டும். சில வேளை அந்த பெண்டேஜை கலட்டி வச்சுட்டு எனக்கு உருவெடுக்கலாம் என்று இருந்தால் என்ன செய்யணும்? அனுமதி கிடையாது. அப்ப இந்த பெண்டேஜ் போடுறார்களுக்கு யாருக்கு அனுமதி? கலட்ட முடியாத ஒரு நிலை இருந்தா அந்த பெண்டேஜ் போடப்பட்ட அந்த இடத்தை தவிர்த்து ஏனைய இடங்கள் நாம் கழுவிட்டு அதுக்கப்புறம் என்ன செய்யணும்? அதுக்கு மேல மசு செய்யணும். அப்ப அப்படியா இருந்தா அனுமதி, இல்ல ரிமூவ் பண்ணி கொண்டு திருப்பி போடலுமா இருந்தா அனுமதி கிடையாது. Okay, right. இந்த பெண்டேஜ்ல எப்படி மசு செய்யறேன்னா, உதாரணமா சில வேளை ஒரு ஆளுக்கு பெண்டேஜ் இங்கே மட்டும்தான் போடணும், ஆனா அவரு முழங்கை வரங்காட்டும் போட்டு வச்சிருக்கிறார். இது அனுமதியா? ஆனா டாக்டர் சொல்லி அந்த அளவுக்கு தான் போடணும் நிலை இருந்தா வேற. உதாரணமா எனக்கு ஒரு சின்ன ஒரு இவ்வளவுக்கு மட்டும் போட்டா போதும், ஒரு மணி கட்டி வச்சுக்கொள்ளுங்க, இவ்வளவு போட்டா போதும். அப்ப இங்க வரைக்கும் போட அனுமதி இருக்குதா? கிடையாது. அப்ப எந்த அளவுக்கு தேவை இருக்குதோ அந்த அளவுக்கு மட்டும் போட்டுட்டு உழு செய்யக்கூடிய அந்த குறிப்பிட்ட அந்த இடம் முழுமையாக மறைக்கப்பட்டிருந்தா அதுக்கு மேல மசை செய்யலாம். அல்லது ஒரு சில இடம் மறைக்கப்பட்டிருந்தா ஏனைய இடங்களை முழுமையாக கழுவிட்டு அந்த இடத்தை மட்டும் என்ன செய்யணும்? மசை செய்யணும். ஆனா இது உதுவுக்கு. குளிப்பு கடமையா இருந்தா எல்லா பாதையும் கழுவப்படணும். புரியுதா? அந்த அளவு உதாரணமா இந்த விரல் நுனியில இருந்து முழங்கை வரங்காட்டி கையை கழுவணும். ஆனா பெண்டேஜ் வந்து இந்த மணிக்கட்டுக்கு மட்டும் போட்டிருக்கிறார். அப்ப என்ன செய்யணும்? அவரு மேல் பகுதியெல்லாம் என்ன செய்யணும்? கழுவணும். கழுவிட்டு இந்த பகுதிக்கு மட்டும் மசூல் செய்யலாம். அப்ப காலுறையின் மீது மசூல் செய்வது பிரயாணிகளுக்கு மூணு பகலும் மூணு இரவும், வீட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு பகலும் ஒரு இரவும். உழுவை முறிக்கக்கூடிய எல்லா விடயங்களும் என்ன செய்யும்? காலுறையை முறிக்குமா? முறிக்காது. நாம் என்ன சொன்னோம்? என்ன முறிக்கும்? மசகு செய்யக்கூடிய காலம் முடிவுற்றால் மசகு செய்யக்கூடிய காலம் முடிஞ்சிடும். அல்லது ரெண்டு காலுறையில் ஒன்றை கலட்டினா முடிஞ்சிடும். மூணாவது பெரும் தொடக்கு ஏற்படுது. அப்ப உழுவ முறிக்கிற காரியமெல்லாம் மசகு முறிக்குமா? முறிக்குமா? இல்ல. அந்த மூணு விஷயத்தை நல்லா ஞாபகத்தை வச்சுக்கினா நம்ம உம்ரா போகும்போது அல்லது நீண்ட பயணங்கள் போகும்போது திடீர்னு உழு முறிஞ்சிட்டு இப்படி சொன்னா காலுறையை கலட்ட தேவையில்லை. உழு செஞ்சுட்டு கால் கழுவுற நேரத்துல என்ன செஞ்சு கொள்ளலாம்? மசகு செஞ்சு கொள்ளலாம். எனவே மார்க்கம் சம்பந்தமான சட்ட திட்டங்களை அறிந்து இது போன்ற சலுகைகளை இக்கட்டான நிலையில் பயன்படுத்துவதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். வல்லவன் அல்லாஹ் மார்க்கம் சார்ந்த அறிவுகளை ஆஹ் படித்து அதன்படி அமல் செய்வதற்கு வல்லவன்.